ஜாஸ்தியாகவே பொடிக்கிறேன். நீங்கள் கம்மியாக பொடிக்கணும், நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் பொடிச்சிக்கலாம். அதுவும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வந்து 50 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகா லைட்டாக சூடு வந்தால் போதும். சட்டியை நல்லா காய வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு நீங்கள் பொரிக்கலாம். நான் கரண்ட் அடுப்பில் வச்சுருக்கேன். 0.6 வச்சுருக்கேன். 6 வச்சு பொரிக்கிறேன். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து 1/4 கிலோ துவரம் பருப்பு போட்டுறோம். பருப்பு ரசம்ப்பா நல்லாயிருக்கும். நம்ம ரசத்துக்கு வந்து பருப்பு போட்டு நம்ம வறுத்து பொடிச்சு வச்சோன்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். இது நான் எப்படி வறுக்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் வறுத்து அதே மாதிரி பொடி பண்ணி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா, நான் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுறேன். எதுக்குன்னா நான் வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்கேன் மசாலாலாம். இப்போ ஒருத்தவங்க வந்து ரசம் பொடி கேட்டிருக்காங்க ஒரு 1/4 கிலோ. அவங்களுக்காக இப்போ நான் இப்போ வறுத்துட்டு இருக்கேன். கரண்ட் அடுப்பில் வச்சு ஏன் வச்சு வறுக்கிறேன்னா, நான் கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன். கண்ணில் வந்து அனல் படக்கூடாதுன்னு இருக்காங்க. நான் பண்ணி ஒரு மாதம் ஆச்சு. ஆனால் கரண்ட் அடுப்புனா ரொம்ப அனல் தெரியாது. அதுக்காக நான் கரண்ட் அடுப்பில் வச்சு பண்ணுறோம். இப்போ பருப்பு நல்லா சிம்மில் வச்சு நம்ம வறுத்துட்டோம். பாருங்க, சூடு கை பொறுக்குது. இப்போ எடுத்து 150 கிராம் மிளகு, நல்ல மிளகு, நல்ல இது காரமான மிளகு, கேரளா மிளகு. இதுவும் நம்ம சேல் பண்ணுறோம் மிளகும். யாராக வேணால் ஃபோன் பண்ணி கேட்கலாம், வாட்ஸ்அப்லேயும் கேட்கலாம். மிளகு பாருங்கள், நல்ல பொடிசாக இருக்குன்னு நினைக்காதீங்க. சிறுசாக இருந்தாலும் காரம் வந்து நல்லா பெருசாக இருக்குங்க. ஒரு மிளகு வாயில் போட்டு பார்த்தாலே அவ்வளோ காரமாக இருக்குது. ஆக்சுவலாக கடையில் வாங்கினீங்கன்னா இதுக்கு வந்து நான் போட அளவுக்கு வந்து 1/4 கிலோ மிளகு போடணும். போன தடவை நான் பொடித்தேன், 1/4 கிலோ போட்டு போட்டு 200 கிராம் போட்டு பொடித்தேன். செம்மையாக காரமாகிடுச்சு. அதனால் இந்த தடவை 150 கிராம் போட்டிருக்கேன் எங்கள் வீட்டு மிளகு. மிளகு வறுத்தாச்சுங்க. வாசனை வர வர வறுத்தாச்சு. மிளகு 150 கிராம் போட்டோம்னா ஜீரகம் 200 கிராம் போடணுங்க. அப்போ தான் நல்லா ரசத்துக்கு நல்லா வாசனையாக இருக்கும். ஏன்னா நம்ம பருப்பு காஞ்ச மிளகாலாம் போடனால இதை வறுத்து எடுத்துடலாம். ஜீரகம் வறுத்தாச்சுங்க. அடுத்தல தனியாக வறுக்கலாம். இப்போ வந்து தனியாக கொட்டலாம். 75 கிராம் தனியா. தனியாக ரெடி ஆகிட்டு எடுத்துடலாம். இப்போ ஒரு 4 பீஸு பெருங்காயம், இது கூட ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது ரசத்துக்கு இதுவரை யாருமே வெந்தயம் போட்டு பொடிச்சிருக்க மாட்டாங்க. இது பொடிச்சிங்கன்னா அப்படி ஒரு வாசனையாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு ஸ்பூன். இது சிகப்பாக வறுத்துக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை வெந்தயம் பொடிக்கும்ல, அப்பா எடுத்துடணும். நல்லா பொரியும், டப்பு டப்பு டப்புன்னு வெடிக்கும் பாருங்கள். எல்லோரும் தாளிப்பாங்க கடுகு கூட போட்டு. ஆனால் இப்போ யாருமே அது தாளிக்கிறது இல்லை, கடுகு மட்டும் போட்டு தாளிக்கிறாங்க. கருவேப்பிலை அவ்வளோதாங்க. ரசப்பொடி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் சேர்ந்து வறுத்து டப்பாவில் அடைச்சி நல்லா ஆற வச்சு காற்று போகாத டப்பாவில் வச்சுக்கிட்டிங்கன்னா 6 மாதம் கூட கெட்டு போகாது. கடைசியில் உப்பு போட்டி நல்லா சுட்டு இருக்கும். அதில் இப்போ அடுப்பில் போட்டு நம்ம அப்படியே கிண்டி இறக்கிடலாம். முடிஞ்சுங்க ரசம்.